இந்த இளம் ஆடு மொதல் ஈடு குட்டி போட போகுது. சரி, இந்த ஆடு குட்டி போடுறதுக்கு இன்னும் ரொம்ப நேரம் ஆகும், நம்ம அடுத்த நாள் காலையில் வந்து குட்டியை பார்த்துக்கலான்னு போயிட்டேன். அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தா ஆடு மட்டும் நிற்கிது, குட்டியை காணும். சரி, ஆடு குட்டி போட்டுதா இல்லையான்னு ஆட்டை பார்த்தா ஆடு குட்டி போட்ட மாதிரி தான் இருக்குது. ஆட்டுக்குட்டியை காணும்னு ஒரே ஒரு இடத்த தவிர மிச்சம் எல்லா இடத்துலையும் தேடுனா ஆட்டுக்குட்டி இல்லை. சரி, ஆடு தான் கத்தலையே, ஒருவேளை குட்டி போடலை போல் இருக்குன்னு ஒரு குழப்பத்தில் ஆட்டை திறந்து விட்டு ஆடு மேய்ச்சலுக்கு போயிடுச்சு. ஆடு மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் சாயந்தரமா வீட்டுக்கு வெளியே நின்று குட்டி போட்ட மாதிரி கத்திக்கிட்டு இருந்தது. சரின்னு நானும் கதவை சீக்கிரமா திறந்து விட்டேன். ஆடு உள்ள வந்து ஒரு வாட்டி கத்துனோன்னு பதிலுக்கு அதோட குட்டியும் கத்துது. எங்கடா அந்த ஆட்டுக்குட்டின்னு பார்த்தா ஒரு பெரிய பானை இருக்கு. அந்த பானைக்கு பின்னாடி சின்னதா ஒரு இடுக்கு இருக்கு. அதுக்குள்ள போய் பூந்து ஒளிஞ்சு உட்காந்துருக்கு. அந்த ஆட்டுக்குட்டி முன்னாடியே உட்காந்துருந்தா கூட பரவாயில்ல, பானைக்கு அந்த பக்கம் இன்னொரு இடுக்கு இருக்கு, அங்க போய் உட்காந்துக்குச்சு. ஆடுங்களை வளர்த்தாலே ஆட்டுக்குட்டி எங்க ஒளிஞ்சு உட்காருதுன்னு தேடுறதே பெரிய விஷயமா இருக்கும். இதெல்லாம் ஒரு விஷயமான்னு நீங்க கேட்கலாம். ஆனா ஆட்டுக்குட்டியை தேடும் போது ஒரு பதட்டம் வரும் பாருங்க, அது ஆடு வளர்த்தாதான் தெரியும்.